இன்றைக்கி வந்து மகாபரணி சொல்லுவாங்க. மகாலயபட்சம் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற இந்த பௌர்ணமியிலேருந்து அடுத்த அமாவாசை வரலும் கணக்கு வச்சுருப்பாங்க. அதில் வர அந்த பரணி நட்சத்திரம் வந்து மகாபரணி. அந்த மகாபரணி நட்சத்திரம் இன்றைக்கி ஆறு மணிலேருந்து ஆரம்பிக்குது. மறுநாள் மதியம் வரலும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் மகாபரணி வந்து ஏற்றும் பொழுது இன்னும் விசேஷம்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்கள் முக்கியமோ அதே மாதிரி இந்த மாக்கல்யபட்சத்தில் வந்து உங்களுக்கு ப மகாபரணி ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த நம் சமயத்தில் நீங்கள் அந்த நாள் சாயந்தரம் இப்போ ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறதுனால நீங்கள் பெரிய அகல் விளக்கு எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் ஊற்றினாலும் நெய் ஊற்றினாலும் சரி, நல்லா அழகாக பெரிய திரி போட்டு ஏற்றி பக்கத்தில் ஒரு சின்ன மண் சொம்புலையோ செம்பு சொம்புலையோ இல்லை பஞ்ச பாத்திரத்துலையோ தண்ணி வைங்க. தீப தூப ஆராதனை காட்டுங்க. உங்களை முன்னோர்களை நினச்சிக்கிட்டோ இல்லை உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டோ எப்படியோ உங்களுக்கு எப்படி இஷ்ட தெய்வங்கள் நினச்சிட்டு நீங்கள் கும்பிடலாம். அந்த ஒளி வடிவில் நீங்கள் அவங்கள கும்பிடும்பொழுது ஒளி வடிவிலேருந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் ஆறு மணிக்கு மேலே இந்த பரணி நட்சத்திரம் ஆரம்பித்ததுக்கப்புறம் மகாபரணி தீபம் ஏற்றுங்க. எப்படி வந்து கார்த்திகை மாதம் வந்து பெரிய கார்த்திகை முதல் நாள் பரணி தீபம் ஏற்றுமோ அதே மாதிரிக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாங்க இந்த மகாபரணி தீபம்.